இன்றைக்கி நம்ம மாம்ஸ் மேஜிக்கில் என்ன பார்க்க போகிறோன்னா, நான் ஊர்லேருந்து வரும்போது ரொம்ப ஸ்பெஷலான வெள்ளை கத்திரிக்காயும் நல்ல காரமான பச்சை மிளகாயும் வாங்கிட்டு வந்தேன். நம்ம ஊர் பக்கம் கிடைக்கிற இந்த வெள்ளை கத்திரிக்காய் அங்கே சிட்டியில் ரொம்ப கிடைக்காது. அதனால் இது கெட்டு போகாமல் எப்படி ரொம்ப நாள் ஃப்ரெஷ்ஷாக வைக்கலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல பச்சை மிளகாயை பராமரிக்க அதோட காம்புகளை ஒவ்வொன்றா எடுத்துடணும். காம்பு இருந்தால் மிளகாய் சீக்கிரமாக அழுகி போயிடும். எல்லா மிளகாயில் உள்ள காம்பையும் இப்போ எடுத்துடலாம். எல்லா மிளகாயில் உள்ள காம்பையும் எடுத்தாச்சு. இப்போது ஒரு ஏர்டைட் பாக்ஸை எடுத்திருக்கேன். அடியில் இந்த டிஷ்யூ பேப்பரை விரித்து வச்சுக்குவோம். இதே மாதிரி விரித்து அடியில் வச்சிடலாம். இனிமேல் இந்த டிஷ்யூ பேப்பர் மேலே காம்பு எடுத்த மிளகாயை உள்ளே சேர்க்குறேன். அதுக்கு மேலேயும் ஒரு டிஷ்யூ பேப்பரை வச்சு மூடி ஏர்டைட் பாக்ஸோட மூடியை வச்சு க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இப்படி வச்சா மிளகா ஒரு மாதம் வர கெடாமல் நல்லாயிருக்கும். அடுத்ததாக வெள்ளை கத்திரிக்காய். இது மற்ற கத்திரிக்காயை விட சீக்கிரமாக வாடிடும். அதை அப்படியே திறந்த நிலையிலையும் வைக்கக்கூடாது. அதனால் இதையும் பச்சை மிளகாய் வச்ச மாதிரி கீழே ஒரு டிஷ்யூ பேப்பரை போட்டு அது மேலே வச்சு திரும்ப ஒரு டிஷ்யூ பேப்பரை மேலே போட்டு க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். முக்கியமாக கத்திரிக்காயை மற்ற பழங்களோட சேர்த்து வைக்கக்கூடாது. ஏன்னா அது சீக்கிரம் பழுத்து கெட்டு போக வாய்ப்பு இருக்குது. நம்ம ஊரோட இந்த டேஸ்டான கத்திரிக்காயை இப்படி முறையாக சேமித்து வச்சா ஒரு 3 வாரம் வரை நல்லா அதே மாதிரி பசுமையோடு சமைக்கலாம். இந்த பச்சை மிளகாயிலையும் இந்த வெள்ளை கத்திரிக்காயிலையும் பருப்பு குழம்பு சாம்பார்லாம் வச்சு பாருங்கள், அவ்வளோ ருசியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் வேறு என்ன காய்கறி ஸ்பெஷல்னு கமெண்டில் சொல்லுங்கள்.